Shalom. Shema Israel Yah Eloheinu Yah Echad. Ve'ahavta et Yah Elohecha ve'chol levavcha uve'chol nafshecha uve'chol me'odecha. Shema Israel ஆகிய என் ஜனமே கேள், அல்லது கவனி, அல்லது புரிந்து கொள். யாஹ் ஆகிய உன் தேவன் அல்லது உன் தேவனாகிய யாஹ், யாஹ் நான் ஒருவரே. யாகாகிய உன் தேவன் என்னிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இது அவர் இஸ்ராயேல் என்கிறார தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்த கட்டளை. யாரு? தேவன் ஒருவர், அது நான் தான். யாகிய நான் ஒருத்தர் மட்டும்தான் உனக்கு தேவன். உன் தேவனாகிய யாஹ் என்னிடத்தில் உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு மனதோடு முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அதைத்தான் மாம்சத்திலே யெகோவாக மசியாவாக அவர் இருந்த பொழுது சொன்னார். கட்டளைகள் எல்லாம் பிரதான கட்டளை இரண்டுக்குள் அடங்கிறது. ஒன்று, உன் தேவனாகிய யாஹ் ஒருவரே, அவரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. அதற்கு ஒப்பனையான இரண்டாவது கட்டளை, உன்னை போல பிறனையும் நேசிப்பாயாக என்கிறதான இந்த கட்டளை எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமை உண்டாகட்டும். அதாவது எனக்கு அருளப்பட்டிருக்கிறதான ஊழியம் தேவன் ஒருவர் என்பதை பறைசாற்றும்படிக்கு, அறிவிக்கும்படிக்கு, அடுத்து அந்த ஒருவருடைய பெயர் என்ன என்பதை உணர்த்தும்படிக்கு இந்த சத்தியத்தின் நிமித்தம் அடிக்கப்பட்டிருக்கிறேன், ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், மிரட்டப்பட்டிருக்கிறேன். சில பேலி ஆட்களால் காவல்துறையில் புகார் செய்யப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு காவல்துறை காவல் நிலையம் வரை அழைத்து செல்லப்பட்டிருக்கிறேன். அங்கிருந்து ஒரு தூசி கூட என் மீது படாதபடிக்கு என் மகிமையின் பிதாவானவர் அந்த அருமையான ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் என்று சொல்லுவோம் அல்லவா, ஆய்வாளர் மூலமாக அவரிடத்திலே பேசி என்னை அன்போடு அவர் அனுப்பி வைத்தார். எனக்கு அருமையானவர்களே, இவைகளெல்லாம் நடந்து கொஞ்ச காலம் ஆகிவிட்டது. நான் எண்ணினேன், என்னுடைய ஊழியம் முடிந்து விட்டது. சபைகளின் பிரசங்கத்தாலே, பல்வேறு விதமான கூட்டங்களின் பிரசங்கத்தாலே, இன்னும் பல்வேறு விதமான ஊழியங்களுக்குள்ளாக அவருடைய நாமத்தையும் அவரையும் அறிவித்து விட்டேன், நாம் ஓய்ந்து விட்டோம் என்று. மீண்டும் truth to the world at YouTube dot com என்கிறதான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக அவரை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை அவர் தந்தபடினாலே ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக இந்த சேனலானது அறி ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலமாக இந்த எபிரேய மொழி வாயிலாக அவரை அறிவித்து அவருடைய பெயர் யெஷுவா மஷியாதான் என்பதையும், அவர்தான் வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழும் அதிகாரம் உள்ள ஒரே தேவன் என்பதையும் அறிவிக்கும்படிக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதோடு நான் முடித்துக் கொள்ளலாம் என்று எண்ணினேன். ஆனாலும் அவர் மீண்டுமாய் இன்னும் சில காரியங்களை இந்த உலகத்துக்கு ட்ரூத் டு the world என்கிறதான இந்த சேனல் வாயிலாக அறிவிக்க வேண்டும் என்று அவர் சித்தம் இருக்கிறபடினாலே தொடரும்படிக்கு அவர் கிருபை செய்திருக்கிறார். தொடருகிறேன். தொடர்ந்து நாம் சில ஆழமான காரியங்களை குறித்து காணும்படிக்கு இன்னும் அநேக காணொளிகளுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமேன். அருமையானவர்களே, நாம் இங்கே காண்கிறதானே எபிரேய வேத வசனம் வாயிலாக சில காரியங்களை குறித்து அறிந்து கொள்ளும்படிக்கு நம் மகிமையின் தேவனானவர் தம்முடைய கிருபையினாலே நம்மை நேராக நடத்தி அருள்வாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே நான் வாசிக்கிறோம், வாசிக்கலாம். ஆனோஹி ஆனோஹி யாஹ்வேயேன் மீ பில்யாடை மோஷியா எஷயாஹு அர்பா வெஷலோஷ் எஹாட் எஸ்ரே பெரக் அர்பா வெஷலோஷ் எஹாட் எஸ்ரே. ஆனோகி ஆனோகி யாஹ்வேயே மீ பல்லாடே மோஷியா. யாஹ் அருமையானவர்களே, யோடுஹே வௌஹே என்கிறதான இந்த நான்கு எழுத்துக்களை உடைய பெயரின் சுருக்கம்தான் இங்கே தமிழின் இரண்டு எழுத்துக்களாக காணப்படுகிற யாஹ். இதை நாம் எபிரேய மொழியிலே பார்க்கும் பொழுது எபிரேய மொழியிலும் இந்த பெயரானது இரண்டு எழுத்துக்களுக்குள்ளாக அடக்கப்பட்டிருக்கிறது. நாம் இதை வாசி எழுதி பார்க்கலாம். இது என்னது? யோடு, கீழே வவல் காமட்ஸ். காமட்ஸ் வந்தா இதனுடைய உச்சரிப்பு என்னது? யா, ஆ, யா. அடுத்தது ஹே, ஹே. இப்படி யோடு ஹே என்று விட்டுவிட்டால் இது சைலண்ட் ஆகிவிடும். இது இப்ப இங்க சைலண்ட் தான். யோடு ஹே சைலண்ட், வவ் ஹே, இந்த இரண்டு எழுத்துக்களும் சைலண்ட். ஆனால் இங்கே இது சைலண்ட் ஆகாது. ஏனென்றால் ஹலலூயா என்கிறது இங்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிரக்காலே அருமை ஆண்டவர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புள்ளியாலே இது இங்கே அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஆக இது யா அல்ல, யாஹ். அப்படியானால் இதனுடைய உச்சரிப்பு இதுதான் சரி. இது யாஹ், யாஹ் ஆகிய தேவன். ஆனோகி ஆனோகி யாஹ்வேயே மீ பல்லா பில்லியாடே மோஷியா. எசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தின் பதினொன்றாவது வசனம். நாம் அதை பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் பதினொன்றாவது வசனம். அதற்கு முந்தின வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம்.
நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாயிருக்கிறீர்கள் என்று யார் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதுவும் இல்லை. யாகாகிய தேவன் என்ன சொல்றாரு? நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் என்று யாரை சொல்கிறார் என்றால், அவர் தம்முடைய மாம்சத்தை குறித்து அங்கே உணர்த்துகிறார். எனக்கு அருமையானவர்களே, அது ஏனென்றால் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு தீர்க்கதரிசிகள் வாயிலுமாக அது முன் அறிவிக்கப்பட்டு இறுதியிலே அவர் தாசனாக அல்லது மனுஷகுமாரனாக ஒரு நாளிலே சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே வெளிப்பட்டார் என்பதை உலகமும் அறியும், நாமும் அறிவோம். ஆக அதுக்கு முன்னால, எனக்கு முன்னால வேற தேவன் இல்லை, எனக்கு பின்னாலேயும் ஒரு தேவன் வரப்போவதில்லை. அடுத்த பதினொன்றாவது வசனம், அதைத்தான் இங்கே வாசித்தோம். நான் நானே யார், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. இரட்சகர் நான் நானே யார், யாகாகிய என்னை அல்லாமல் வேறே இரட்சகர், ரட்சிப்பதற்கு மோஷியா ரட்சிக்கும்படிக்கு வேறு ஒருவர் இல்லை. இரட்சகர் யாரு? யாரு? இவர்தான் ரட்சிக்கிறவர், இவர்தான். இதுல அடுத்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அதனுடைய சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆக யார் ரட்சகர்? வானத்தின் கீழே மனுஷருக்குள்ளே, சாத்தானுக்குள்ளே அல்ல, மிருகங்களுக்குள்ளே அல்ல, மரஞ்செடி கொடிகளுக்குள்ளே அல்ல, மனுஷருக்குள்ளே. ஏனென்றால் வானங்கள் யாவுடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்கிற வசனத்தின்படி மனுபுத்திரர் வாழ்கிறதான இந்த பூமியிலே மனுஷனை ரட்சிக்கும்படிக்கு. ஏன்னா இந்த பூமியில மட்டும்தான் ரட்சிப்பு உண்டு. இந்த மாம்சத்தின் வழியாக மட்டும்தான் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும், வேறு ஒரு வழி இல்லை.
ஆகவேதான் அவர் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார், வானத்தின் கீழே நீ ரட்சிக்கப்படணும்னா யாரு? இவர்தான். இவர்தான் எப்படி வந்தார்? அப்போஸ்தலர் நாலு பன்னிரெண்டில் நான் வாசிக்கும் பொழுது, வானத்தின் கீழே மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல், யாரு? இவருடைய பெயரே அல்லாமல் வேறு ஒரு பெயர் கட்டளையிடப்படவில்லை. எந்த பெயரு? எப்பொழுது அவர் மனுஷனை ரட்சிக்கும்படிக்கு இந்த பூமியிலே தம் இரத்தமும் மாம்சமுமான சரீரத்தை வெளிப்படுத்தினாரோ, அல்லது எந்த சாயலிலே மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி அவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினாரோ, அந்த சாயலில் அவர் வெளிப்பட்ட பிறகு அவர் தமக்காக வைத்து கொண்ட பெயர் யாரு? மரியாளும் பேர் வைக்கல, யோசேப்பும் பேர் வைக்கல, யோசப், மரியா, கேப்ரியல் தூதனும் பேர் வைக்கல. இந்த பெயர் யெஷுவாகா மஷியா என்கிற பெயர் அவர் அவருக்காக அவரே வைத்து கொண்ட பெயர். ஏனென்றால் அவருக்கு மேல அவருக்கு பெயர் வைக்கிறதுக்கு வேறு ஒருவரும் இல்லை எனக்கு அருமையானவர்களே. ஆகவே யெஷுவாகா மஷியா என்கிறதானே இந்த பெயரை பூமியின் குடிகள் எல்லாவரையும் மீட்கும்படிக்கு இந்த பெயராலே இரத்தம் சிந்ததில்லாமல் மன்னிப்பு இல்லை என்கிறதானே அந்த சட்டத்தை அவர் நிறைவேற்றும்படிக்கு முறிக்கும்படிக்கு யெஷுவாகா மஷியா என்கிற பெயரிலே யாகாகிய இவர் இந்த பூமியிலே தம்மை வெளிப்படுத்தினார். அதைத்தான் இங்கே அவர் சொல்லுகிறார், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. நான் நானே யாஹ், என்னை அல்லாமல் வேறே ஒரு இரட்சகர் இல்லை. எனக்கு அருமையானவர்களே, நான் உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பதாவது வசனங்களை வாசிப்போமானால், நான் நானே அவர், நான் நானே அவர். யாரு? நான் நானே அவர், நான் நானே அவர். யாஹ் எலோஹீம் who யெஷுவாகா மஷியா, யெஷுவாகா மஷியா who Yah Elohim. நான் நானே யெஷுவாகா மஷியாவாக இந்த பூமியிலே வந்தேன்.
என்பதை இப்பொழுது நான் நானே அவர், என்னோடே வேறே தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். அடுத்து நாற்பதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நான் என் கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன். என் கரத்தை, அவர் எப்ப கரத்தை உயர்த்தினாரு? அவருடைய அவர்கள் அவருடைய கரத்தின் சாயலிலே மனுஷனுக்கு அவர் கரங்களை கொடுத்தார். கரங்களின் சாயலிலே எப்பொழுது அவர் தமது கரத்தை உயர்த்துகிறார்? எப்பொழுது அவர் மாம்சத்திலே மனுஷகுமாரனாக யெகோவாக மசியா என்கிற பெயரிலே இந்த பூமியிலே தம்மை வெளிப்படுத்தினாரோ அப்பொழுது அவர் வானத்துக்கு நேராக தன்னுடைய கரங்களை உயர்த்தினார். பல இடங்களிலே எனக்கு அருமையானவர்களே, வானத்துக்கு நேராக என் கரத்தை உயர்த்துகிறேன். அடுத்தது நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன். நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே என்று அவர் இந்த பூமியிலே தம்மை வெளிப்படுத்தின பொழுது உரக்கச் சொன்னார். அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது இங்கே ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து கீழே வாசிக்கும் பொழுது, நீங்கள் தெரிவிக்கும்படி சேர்ந்து ஏகமா யோசனை பண்ணுங்கள், இதை பூர்வகாலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி, எப்ப ஆதி முதல் கொண்டு விளங்க பண்ணி, அதைத்தான் நாம் இன்னொரு வாசிக்கும் பொழுது நாள் உண்டாக உண்டாவதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். இதை பூர்வகாலம் முதற்கொண்டு விளங்க பண்ணி அந்நாள் துவக்கி இதை அறிவித்தவர் யார்? யாகாகிய நான் அல்லவோ? நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறு ஒருவர் இல்லை. நீதிபரரும் இரட்சகரும். நீதிபரர் யாரு? என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் சொல்லக்கூடும் என்று சொன்ன ஒரே ஒருவர் இந்த உலகத்திலே உண்டு, அவர்தான் யெஷுவா மஷியா. யெஷுவா மஷியாவாகிய நீதிபரர் யாரு? ஒருவரே இரட்சகர். நாம் பார்த்தோம், ஆனோகி ஆனோகி வேயன் மி பல் ஆடே மோஷியா, நான் நானே யாஹ் என்னை இல்லாமல் வேறே இரட்சகர் இல்லை.
நீதிபரரும் இரட்சகருமாய் என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. இரட்சகர் யாரு? யார் சுமார் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து மல்கியாவின் புஸ்தகம் வரைக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதான அல்லது முன் சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறும்படிக்கு மனுஷகுமாரனாக இந்த பூமியிலே தம்மை யூதா தேசத்திலே வெளிப்படுத்தினாரோ அவர்தான் இரட்சகர். ஏனென்றால் யெஷுவா என்று அவருக்கு பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களிலிருந்து அவர்களை ரட்சிப்பார். இரட்சகர் யெஷுவா என்று சொன்னால் இரட்சகர். ஹா மஷியா என்று சொன்னால் யோவான் சொன்னார், எனக்கு பின் வருகிறவருடைய பாதரட்சியை அழிப்பதற்கு அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் உங்களுக்கு நீரினாலே திருமுழுக்கு கொடுக்கிறேன், அவரோ பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். பரிசுத்த ஆவியை கொடுக்கிறவர் யாரு? யெஷுவா மஷியா. பாவங்கள் போக நம்மை கழுவி மீட்கிறவர் யாரு? யெஷுவா மஷியா. யெஷுவா மஷியாவுக்குள் நம்மை மீட்டு தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு தருகிறார் என்கிற அந்த அர்த்தம் அடக்க உள்ளடக்கமாகிவிடுகிறது எனக்கு அருமையானவர்களே. அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்று சொல்கிறார். அது உண்மைதான். அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்பது ஒரு வசனம் இருக்கிறது. ஆனால் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்ல, நமது நிமித்தம் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக கருதப்பட்டார். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அல்ல, அபிஷேகிக்கிறவர் என்று அவருக்கு வழிகாட்டியாக வந்த யோவான் யோகன்னான் சொன்னார். ஆனால் இன்று நூதன சீஷர்கள் சொல்லுகிறார்கள், அவர் பரிசுத்தாவியை அருளுகிறவர் அல்ல, அவர் அபிஷே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று. அது தவறு எனக்கு அருமையானவர்களே. தொடர்ந்து நான் வாசிக்கும் பொழுது, பூமியின் எல்லையும் உள்ள என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், யாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை என்கிறார். முழங்கால் யாவும் யாருக்கு முன்னால முடங்கும்? வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படிக்கு மேலான நாமம் எது?
யெஷுவா மஷியா என்கிறதான இந்த பெயர், நாமம், ஷேம், நெய், பெயர். யெஷுவா மஷியா என்கிறதான இந்த பெயரின் கீழ் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் என்பது வேத சத்தியம். எனக்கு அருமையானவர்களே, இன்று யெஷுவா மஷியா என்கிறதானே இந்த ஜீவனுள்ள பெயரை மொழிபெயர்ப்பின் தவறினாலே அநேகர் பொய்யாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி? மொழி சார்ந்த வாரியாக சிலர் இயேசு கிறிஸ்து என்றும், சிலர் ஜீசஸ் கிரைஸ்ட் என்றும், சிலர் ஈசஸ் கிறிஸ்டஸ் என்றும், இன்னும் சிலர் ஈசோஸ் கிறிஸ்டோஸ் என்றும், இன்னும் சிலர் இயேசு மஷி என்றும் இப்படி தங்களுக்கு தாங்களே அவருக்கு பெயரை வைத்து வைத்துட்டார்கள் வைத்திருக்கிறார்கள். எந்த பேர் என்ன அது செல்லுபடியாகாது. ஏனென்றால் நாம் கடைசி நாட்களில் இருக்கிறோம், நியாய தீர்ப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நியாய தீர்ப்பின் நாளிலே அவர் சொன்னார், நான் யாரையும் நியாயம் தீர்க்க மாட்டேன், உங்களை நியாயம் தீர்க்கிறது உண்டு உண்டு, நான் சொன்ன வசனமே உங்களை நியாயம் தீர்க்கும். இந்த வசனம் வந்து சொல்லும், நான் நானே ஆண்டவர், எனக்கு தினத்தர வேற ஒருத்தனும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்பா, நீ ஒண்ணுக்கு மேல மூணு பேரை வச்சு கும்பிட்டுட்டு இருக்க, யார் அது? நீ ரெண்டு பேரை வச்சு ஆண்டுகிட்டு இருக்க, யார் அது? நான் நான் தான். அனி ஆனோகி. அங்கு நாம் மல்கியா இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, யாகாகிய நான் மாறாதவர். அனி யா லோ ஷானிட்டி, யாகாகிய நான் மாறாதவர். இப்ப மாறாதவர் யாரு? யெஷுவாக மஷியா நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். யெஷுவாக மஷியா who who எத்மோல் ஹையோம் லே ஓலாம். யெஷுவாக மஷியா நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆக எனக்கு அருமையானவர்களே, இப்படி அநேக அநேக வேத வசனங்கள் அவர் ஒருவர் என்றும் அவருடைய மெய்யான பெயர் யெஷுவாகா மஷியா என்பதுதான் என்பதையும் அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. கீழ்ப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு இப்பொழுது எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து நாம் சந்திக்கும்படிக்கு கிருபை அனைவரோடு இருப்பதாக. ஷாலோம் ஷாலோம் லாகம் பெஷம் யெஷுவா மஷியா எல் ஷடா ஏக ஏகாஷ்டர் ஏக ஏக. ஆமென் ஆமென்.